Kovai M P வேட்பாளர்களின் கனிவான கவனத்திற்கு.
கொங்கு மண்டலம் என்பது ஒரு வளர்ந்து வரக்கூடிய நகரங்களாக இன்றைக்கு கோவை, திருப்பூர், ஈரோடு இது போன்ற பகுதிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த பகுதிக்கு இப்பொழுது அவசியமாக தண்ணீர் என்பது மிக அவசியமாக தேவைப்படுகிறது. இங்கே பல திட்டங்கள் இருந்தும் கூட அதை செயல்படுத்தாமல் இருப்பது தான் கவலைக்குரியதாக இருக்கிறது. இந்த பகுதியிலே ஏற்கனவே அவினாசி அத்திக்கடவு திட்டம் என்பது நீண்ட நெடுங்காட்களாக போராடி இன்றைக்கு அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு இன்னும் முழுமையடையாமல் பயன்பாட்டுக்கு வராமல் இருக்கிறது. இந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தி அதோடு விடுபட்ட குளம் குட்டைகளையும் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டு அவைகளுக்கு தண்ணீர் நிரப்பப்படுமானால் எங்களுடைய நிலத்தடி நீர் மட்டம் இன்னும் மேலே இப்போ ஆயிரம் அடியில் இருக்கிறது, ஒரு நூறு அடி இரநூறு அடிக்கு வந்தால் தண்ணியினுடைய தன்மை மாறும். அதே மாதிரி நீர் பற்றாக்குறை என்பது இந்த பகுதியில் இருக்காது. இதையெல்லாம் விட பாண்டியாறு புன்னம்புழா திட்டம் என்பது நீண்ட நாட்களாக கிடப்பில் கிடக்கின்ற திட்டம். கேரள அரசும் நம்முடைய தமிழக அரசும் இணைந்து செயல்படுத்த வேண்டிய திட்டத்தை செயல்படுத்தினால் நம்முடைய பவானி ஆற்றில் இன்னும் கூடுதலாக ஏழு டிஎம்சி தண்ணீர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு முயற்சித்தால் இந்த பவானி ஆறு படுகையில் ஒட்டுமொத்தமாக குடிநீராகட்டும் அல்லது தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான நீராகட்டும், அதே போன்று பாசனத்துக்கு தேவையான நீராகட்டும், இவைகள் அனைத்தும் இன்றைக்கி பவானி ஆற்றில் இன்றைக்கு பற்றாக்குறையாக இருப்பது அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணி எல்லாத்துக்கும் போதுமான அளவுக்கு தண்ணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அந்த திட்டத்தின் மூலமாக இருக்கிறது. அதே போல் anamalainallaru திட்டத்தை செயல்படுத்தினால் அந்த பக்கம் நம்ம கொங்கு மண்டலத்தினுடைய கோவையினுடைய தெற்கு பகுதி இன்னும் செழுமையாகவும் வளமையாகவும் இருக்கும். ஏற்கனவே ஆனைமலையாறு திட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலேயே நிறைவேற்றிக்கப்பட வேண்டிய திட்டம். அதை வந்து அரசனுடைய மெத்தனத்தால் இன்றைக்கு வரைக்கும் அதை பேசிகிட்டே இருக்கிறாங்க, நான் செயல்படுத்தலை. இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக அந்த பகுதியினுடைய விவசாயிகளுக்கு இன்னும் பாசன வசதி, பல கிராமங்களுக்கு பாசன வசதி கிடைக்கும், விவசாயம் செழிக்கும், குடிநீர் பிரச்சனை தீரும். அதே போன்று தொழிற்சாலைகள் எல்லாத்துக்கும் நீர் பிரச்சனைங்கிறது மொத்தமாக இந்த கொங்கு மண்டலத்தை விட்டு அகன்றுவிடும். ஆகவே இந்த மூன்று திட்டங்களை அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிறப்பாக செயல்படுத்தி இந்த பகுதியை வளம் கொளிக்கின்ற பகுதியாக மாற்றியமைக்க வேண்டும். இதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. அதே போன்று இந்த நம்முடைய பகுதிகளுக்கு இப்போ இந்த தண்ணீரை கொடுக்கக்கூடிய இந்த திட்டங்களை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இந்த வளரும் பகுதியான கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளுக்கு அவசியமாக இந்த தண்ணீர் இப்போ இப்போ இதை தீர்த்தா தான் எதிர்காலத்தில் இந்த பகுதி இன்னும் வளர்ச்சிக்குரிய பகுதியாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி தண்ணீர் இல்லாதனால பார்த்திங்கன்னா நம்ம நொய்யலாறு அது வளமாக வளமையாக ஓடிட்டு இருந்த நதி தண்ணீர் இல்லாதனால எல்லாரும் சாக்கடையை மற்றதெல்லாம் கொண்டு போய் அதில் க கழிவு நீர்களை கலந்து இன்றைக்கு நொய்யல் நதி முழுமையாக மாசுபட்டிருக்குது. அந்த நொய்யல் நதியை புனரமைக்க வேண்டும். அதே போன்று இப்போ பல குளம் குட்டைகள் எல்லாம் வந்து தண்ணி இல்லாதனால எல்லா ஊரினுடைய அந்த வேஸ்ட் வாட்டரும் வந்து அந்த குளங்குட்டைகளில் நிரப்பி அது பூராமே இன்றைக்கி தண்ணீர் தேங்கக்கூடிய பகுதியெல்லாம் கழிவுநீர் குட்டைகளாக மாறி இருக்கிறது. ஆக இதை மாற்றியமைப்பதற்கு ஒரே வழி இந்த திட்டங்களின் மூலமாக தண்ணீரை எல்லா குளங்குட்டைகளையும் நிரப்புவது தான். இதன் மூலமாக விவசாயம், கால்நடை வளர்ப்பு, தொழிற்சாலைகளுக்கு தேவையான நீர், குடிநீருக்கு தேவையான நீர் என்று எல்லா விதத்திலும் இது இந்த பகுதியை பூர்த்தி அடைய செய்யும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். நம்ம பல்லடம், திருப்பூர், அன்னூர், அவினாசி இதெல்லாம் வந்து தண்ணி இல்லாத காரணத்தினால தான் மாற்று தொழில்களுக்கு போனாங்க. இப்போ அந்த தொழில்களுக்கு தேவையான தண்ணீரும் இல்லாமல் அடுத்தது என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. விவசாயத்துலேயும் சிரமப்படுறாங்க, தொழில் செய்கிறவங்களும் சிரமப்படுறாங்க. ஆகவே இதுக்கு வந்து ஒரே தீர்வு வந்து இந்த பாண்டியாறு புன்னம்புழா திட்டம், அவினாசி அத்திக்கடவு திட்டம், ஆனைமலை நல்லாறு திட்டம், இது போன்ற திட்டங்களை செயல்படுத்தி இந்த பகுதிகளுக்கு தேவையான தண்ணீரை அரசு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இது இன்னைக்கு நேரத்து இல்லைங்க, கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டு காலமாக சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து இந்த திட்டங்கள் பேசப்பட்டு வருகின்றன தவிர நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது. ஆகவே எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுகிற வேட்பாளர்கள் இதற்குரிய நடவடிக்கை எடுத்தால் இந்த கொங்கு மண்டலம் செழிக்கும், வளமாகும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிற, குறிப்பாக கொங்கு மண்டலத்திலே போட்டியிடுகிற வேட்பாளர்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னவென்றால், இந்த நதிநீர் இணைப்பு ஒரு முக்கியமான பிரச்சனை. இதை வந்து இவங்க மா பாராளுமன்றத்தில் பேசி இதற்குரிய நடவடிக்கை எடுத்து குறைந்தபட்சம் தென்னக நதிகளையாவது இணைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அடுத்தது, இந்த கொங்கு மண்டலத்துக்கு முழுமையாக தண்ணீரை தரக்கூடிய பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுவதற்குரிய முயற்சிகளை எடுக்க வேண்டும். அதே மாதிரி ஆனைமலையாறு நல்லாறு, நீண்ட நாட்களாக கிடப்பில் கிடக்கின்ற ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். ஏற்கனவே செயல்படுத்தி இன்றைக்கும் இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கு வராமல் இருக்கிற அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்றி, அத்தோடு பல குளங்குட்டைகள் விடுபட்டிருக்கிறது, அந்த குட்டைகளையும் இந்த திட்டத்தில் சேர்த்து இதை செய்து முடிப்பதற்கு இந்த கொங்கு மண்டலத்தில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் இதை செய்ய வேண்டும் என்று பொதுவாக எல்லா விவசாயிகள், தொழில் செய்கின்றவங்க, மற்ற எல்லாருமே இதை தண்ணீரை எதிர்நோக்கி இருக்கிற எல்லோருமே இதை எதிர்பார்க்கிறார்கள்.